ராவணன் ஆண்டு வந்த இலங்கைக்கு சிவபெருமானை அழைத்து வரச் சொல்லி நாரதர் ராவணனுக்கு அறிவுறுத்தினார். ராவணனுக்கு கர்வம் அதிகம் என்பதால் ஒட்டுமொத்த கைலாய மலையை வேரோடு எடுத்து வர எண்ணிமலையை தூக்கினான். மலையை தூக்க விடாமல் தடுக்க சிவபெருமான் தனது காலில் பெருவிரலால் நிலத்தை அழுத்தினார். இதனால் பாரம் தாங்க முடியாத ராவணன் பாதாளத்திற்கு சென்றான். சிவபெருமானின் பெருவிரல் சுமையால் நசுக்கப்பட்ட ராவணன் வலியால் துடித்து ஒரு துதி பாடினான். அந்த துதியால் மூவுலகும் நடுங்கியது. பின்னர் இந்த துதி பாடியதால் சிவபெருமான் ராவணன் என்ற பெயரை வழங்கினார். இந்த பெயர் சிவபெருமானால் கொடுக்கப்பட்டது என்பதால் ராவணனுக்கு அவனுடைய இந்த பெயர் மிகவும் இஷ்டம். தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்த பின்னரும் ராவணனால் அந்த மலையை தூக்க முடியவில்லை. அதன் பின்னர் தொடர்ந்து பதினான்கு நாட்கள் சிவமந்திரத்தை ஜெபித்து வந்தான். ஒரு பிரதோஷ தினத்தன்று மாலை வேளையில் சிவபெருமானை மகிழ்விக்க ராவணன் இந்த சிவ தாண்டவ ஸ்தோத்திரத்தை பாடினான். சரியான தாளத்தில் மிகுந்த பக்தியுடன் பிரதோஷ காலத்தில் இந்த பாடலை பாடினான் ராவணன். ராவணனின் பக்தியைக் கண்டு இந்த சக்தி மிகுந்த மந்திரத்தை கேட்டு சிவபெருமான் புன்முறுவல் புரிந்தார். பார்வதி தேவி ராவணன் மீது பரிதாபம் கொண்டு அவனை விடுவிக்கச் சொல்லி சிவபெருமானிடம் கூறினார். அதனால் சிவபெருமான் ராவணனை விடுவித்து அவனுக்கு பல வரங்கள் கொடுத்து சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் பாடிய ராவணனுக்கு ஆசிகள் வழங்கினார். சிவபெருமானின் சிவதாண்டவ ஸ்தோத்திரம் மிக சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் ஆகும். சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் பொருள்: அடர்ந்த காடு போன்ற திருச்சடையிலிருந்து பொங்கும் நீரால் நனைக்கப்படும் அவன் திருக்கழுத்தில் ராசநாகம் மாலை போல் சுழன்றாட டமடம என ஒலியெழுப்பும் உடுக்கை ஏந்தி திருக்கூத்தாடும் சிவன் அவன் அருள்மழையை எங்கும் பொழிக. சுருள் சடையாலான குளத்தில் அலைவீசி ஆடும் கங்கையும் திருநெற்றியில் கனல் வீசும் தீயையும் இளம்பிறையை அணிகள் நாகவும் கொண்டுள்ள சிவனை நான் போற்றுகின்றேன். பரந்த ஞாலத்தின் உயிர்களெல்லாம் வாழத் திருவுளம் கொண்டவனும் மலையரசன் மகளுடன் மகிழ்ந்தாடுபவனும் தன் கடை கண்ணோக்கால் துன்பமெல்லாம் தீர்ப்பவனும் திக்குகளையே ஆடையாய் அணிந்து அம்மணமாய் திரிபவனுமான சிவனைக் கண்டு நான் உளம் மகிழ்கிறேன். வாழ்க்கைக்கு ஆதாரமானவனும் கொடியொத்த கழுத்து நாகத்தின் செங்கபில நிற நாகமாணிக்கம் எங்கும் ஒளிவீசி தென்படத் திகழ்பவனும் பல திசைகளும் நிறைந்து மாதரின் முகங்களில் அந்த மாணிக்கத்தின் கதிர்கள் பலவண்ண கோலமிடவும் மதயானையின் உருபோர்த்து அருளொளி வீச அமர்ந்திருப்பவனுமாகிய சிவனைக் கண்டு என் உள்ளம் களித்தாடுகின்றது. சகோரப்பறவையின் தோழனை நிலா தலையணிகலனாகக் கொண்டவனும் சென்னாகத்தால் கட்டிய திருச்சடையைக் கொண்டவனும் அரி இந்திராதி தேவர்களின் தலையிலிருந்து விழுந்த மலர்களின் மகரந்த தாதினால் சாம்பல் நிறமாக காணப்படும் பாதங்களை உடையவனுமான ஈசன் எமக்கு சகல வளங்களும் நல்குக. தேவநாகரி இளம்பிறை சூடிய அழகனும் காமனை காய்ந்த நுதல்விழி கொண்டவனும் தேவர்களால் துதிக்கப்படுபவனுமான ஈசனின் திருச்சடையை பணிந்து நாம் சகல சித்திகளையும் அடைவோமாக. முக்கண்ணனும் நுதல்விழியிலிருந்து தகதகவென எரியும் தீயால் காமனை எரித்தவனும் மலையரசன் மகளின் மார்பில் தொய்யில் எழுதி மகிழ்பவனுமான ஈசனை பணிகின்றேன். உலகெலாம் தாங்குபவனும் பிறையணி அழகனும் பொன்னார் மேனியனும் கங்கையணி வேணியனும் முகில் நிறைந்த இரவை ஒத்த கருநிற கழுத்தனுமான ஈசன் எமக்கு மங்களமருள்க. உலகன் கரும்பாவன்கள் மலர்ந்த நீலத் தாமரைகள் எனக் காட்சியளிக்கும் கரைக்கண்டனும் மதனனை எரித்தவனும் முப்புறம் காய்ந்தவனும் பற்றுக்களை அறுப்பவனும்.
தக்க வேள்வியை அழித்தவனும், அந்தகனை வதைத்தவனும், கயாசுரனை அழித்தவனும், இயமனை உதைத்தவனும் ஆன ஈசனைப் பணிகின்றோம். வண்டார்க்கும் கடம்ப மலர்களைச் சூடியவனும் மதனன் முப்புரம்பற்றுக்கள் வேள்சி அந்தகன் கயாசுரன் யமன் ஆகியோரை ஒழித்தவனுமான ஈசனைப் பணிகின்றோம். திமிதிமி என மிருதங்கம் ஒலியெழுப்ப அதற்கு இசைந்தாடுபவனும் நுதல்விழியில் தீயைக் கொண்டவனும் தீகக்கும் மூச்சை கொண்ட நாகம் சீரத் திகழ்கின்றான் சிவன். மக்களையும் மன்னனையும் நான் ஒன்றாக பார்ப்பதெப்போ? புல்லொத்த விழிகளையும் தாமரை கண்ணையும் நான் ஒன்றாக காண்பதெப்போ? நண்பரையும் எதிரியையும் நான் ஒன்றாக எண்ணுவதெப்போ? மணியையும் மண்ணையும் ஒன்றென சொல்வதெப்போ? மாலையையும் பாம்பையும் ஒன்றென சூடுவதெப்போ? சொல்கை என் இறைவா. கங்கை கரை குகையில் நான் வாழ்வதெப்போ? எந்நேரமும் சிரமேல் கைதூக்கியென் கொடுங்குணங்கள் கரைந்தோடுமாறு உன் நாமங்களைச் சொல்லி நான் மகிழ்ச்சியாக இருப்பதெப்போ? அதிரும் நுதல்விழி கொண்டவனே சொல்க.